நம்ம வீட்டுல லக்ஷ்மி வாசம் செய்ய இந்த மாதிரி ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. அஞ்சு நல்ல நிலையில இருக்கிற லவங்கத்தை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுல கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. அது கூடவே வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கட்டி பச்சை கற்பூரத்தையும் அது கூட சேர்த்துக்கோங்க. இதுல சேர்த்திருக்கிற எல்லாமே வந்து லக்ஷ்மிக்கு உகந்த பொருள், லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொருளும் கூட. இதை வந்து அப்படியே எடுத்துட்டு போய் உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கிற குபேர மூலையில இதை வச்சிருங்க. தென்மேற்கு மூலை தான் குபேர மூலை. இந்த பொருள் எல்லாம் நம்ம வீட்டுல இருக்கிறதுனால லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகிறதோட பண வசியமும் உண்டாகும். செய்யும் தொழில் வியாபாரங்கள்ல அதிர்ஷ்டங்கள் பெருகும். வீண் விரயங்கள் எல்லாமே நீங்கி செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையும் உண்டாகும். மற்றொரு மகாலட்சுமியின் அம்சமான கல்லுப்பையும் நம்ம பூஜை அறையில வச்சு நாம வழிபடணும். இதுக்கு ஒரு மண் சட்டியில நல்லா மஞ்சள் தடவி அதுல குங்கும பொட்டு வச்சு கல்லுப்பை நிறைச்சு வச்சுக்கணும். அதுக்கு மேல மங்களகரமான மஞ்சள் கொம்பு ரெண்டை வச்சுக்கணும். இது கூடவே ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு பூவையும் மேல வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில இருக்கிற குபேர மூலையில வைக்கணும். எதிர்மறை ஆற்றல் எல்லாமே விலகும்.